கல்சட்டி பார்த்திங்கன்னா கஞ்சி தண்ணி ஊற்றி நம்ம வந்து அடுப்பில் வச்சு சீசனிங் பண்ணோம். அப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த கஞ்சி தண்ணி பொங்கி அடுப்பெல்லாம் அமைஞ்சு போச்சு. இப்போ நம்ம அந்த அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டுட்டு இருக்கிறான்னு பாருங்கள். அடுப்பெல்லாம் அமைஞ்சு போச்சு. இப்போ நம்ம விறகு வச்சு இந்த இதெல்லாம் வச்சு நம்ம வந்து பற்ற வைக்கிறோம். ஆனாலும் வந்து ஒன்றும் பற்றவே மாட்டேங்குது. ரொம்ப சிரமமாக இருக்குது. அப்பாவை கூப்பிடலான்னு பார்த்தா இந்த வெயிலில் என்னாலேயே ஒன்றும் முடியல. அவர் என்ன பண்ணுவாருன்னு தான் கம்முன்னு இருக்கிறேன். கூப்பிடலை. முயற்சி பண்ணுவோம் கொஞ்சம் கொஞ்சமாக. பயங்கரமான வெயிலுங்க, ஒன்றும் தாக்கு பிடிக்க முடியல. பட் ஆர்டர் எடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா, அதனால ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். பாஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த அடுப்பில் தான் நம்ம வந்து இந்த மாதிரி கஞ்சி தண்ணி ஊற்றி நம்ம வச்சிடணும். சோவை மட்டும்தாங்க பிடிச்சிருக்குது, இன்னும் விறகு பிடிக்கல. விறகு பிடிச்சினா தான் அடுப்பு பிடிக்கும். ரொம்ப சிரமம், இந்த வெயிலில் பயங்கர கஷ்டமாக இருக்குது.